ஒரு 10th ஃபெயிலான பையன் 75,000 கோடிக்கு சொந்தக்காரர் ஆக முடியும்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுமா? எஸ், இன்னைக்கு நம்ம திருபாய் அம்பானி பற்றி தான் பார்க்க போகிறோம். 1932 டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி திருபாய் அம்பானி குஜராத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமத்தில் பிறக்கிறாரு. அம்பானி ஸ்கூல் படிக்கும்போதே அவர் மண்டையில் படிப்பு சுத்தமாக ஏறல. ஒரு நாள் திருபாய் அம்பானி அவங்க ஏரியாவில் இருக்கிற கோயிலுக்கு போறாரு. அங்கே இருக்கிற மக்கள் கூட்டத்தை அவர் வந்து கவனிக்கிறாரு. அங்கே இருக்கிற சாமியார்ட்ட அம்பானி கேட்குறாரு, ஏன் இவங்களாம் காலையிலேருந்து சாப்பிடாம கியூல நின்று சாமியை பார்க்குறாங்க, ஏன் சாப்பிட்டுட்டு பார்க்கலாமே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த சாமியார், இவங்களாம் சாப்பிடாம விரதம் இருந்து சாமியை பார்க்குறவங்க, ஸோ இவங்க சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு பதில் சொல்றாரு. இதை கேட்ட அம்பானிக்கு ஒரு பிஸ்னஸ் ஐடியா தோணுது. என்னன்னா, கோயில் வாசல்ல ஒரு பக்கோடா கடை போடுறது. இதுதான் அம்பானி முதன் முதல்ல பண்ண பிசினஸ். கோயிலில் சாமி கும்பிட்டு வர பக்தர்கள்லாம் அம்பானி கடையில் பக்கோடா வாங்குறாங்க. இவருக்கும் பிசினஸ் நல்லாவே போகுது, காசும் நல்லாவே சம்பாதிக்கிறாரு. இந்த பிசினஸை பார்த்தா அவரோட அப்பா, உனக்கு வந்து படிப்பு தான் ஏறல, ஆனால் பிசினஸ் நீ நல்லா பண்ற, ஸோ நீ பிசினஸே பண்ணு அப்படின்னு அவர் போக்குக்கே அவர் விட்டுறாரு. எப்பெல்லாம் கோயிலில் கூட்டம் அதிகமாக இருக்கோ அப்பெல்லாம் அம்பானி ப்ராஃபிட் அதிகமாக எடுக்கிறாரு. எப்பெல்லாம் கோயிலில் கூட்டம் கம்மியாக இருக்கோ அப்பெல்லாம் ப்ராஃபிட் ரொம்ப கம்மியாக எடுக்கிறாரு. சில டைம் அவர் லாஸும் ஆகிறாரு. ஒரு கட்டத்தில் பக்கோடா பிஸ்னஸ் அம்பானி கைவிடுறாரு. தென் அவரோட 17 வயசுல ஏமன் நாட்டுக்கு வேலை தேடி போறாரு. அந்த நாட்டில் ஒரு பெட்ரோல் பங்க்ல பெட்ரோல் போடும் ஊழியரா வேலைக்கு சேர்றாரு அம்பானி. இந்த காலகட்டத்தில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறாரு. அது என்னன்னா, ஏமன் நாட்டில் யூஸ் பண்ற காசு முழுக்க முழுக்க வெள்ளியால செய்யறது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. இதை கண்டுபிடிச்ச உடனே அவர்கிட்ட இருக்கிற ரூபாய் நோட்டுகள் எல்லாத்தையும் மாத்தி காயின்ஸா வாங்குறாரு. தென் அந்த காயின்ஸை உருக்கி அதுல இருக்கிற சில்வரை எடுத்து அதை இங்கிலாந்துக்கு எக்ஸ்போர்ட் பண்றாரு. இது இல்லீகலான தொழிலா இருந்தாலும் நல்ல காசு பார்க்கறாரு. அந்த காலத்திலே லட்சக்கணக்கில் காசு பார்க்கறாரு. எந்த அளவுக்கு காசு பார்த்துருக்கிறாருன்னா, ஏமன் கவர்மெண்ட்டே அவங்கள்ட்ட இருக்கிற காயின்ஸ்லாம் வந்து கம்மியாகிறத நோட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவர் வந்து ஏமன் நாட்டு காயின்ஸை வந்து உருக்கியிருக்கிறாரு. ஏமனில் 10 வருஷம் வேலை செஞ்சுட்டு இந்தியாவில் நம்ம புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிப்போம் அப்படின்னு குறிக்கோளோட இந்தியா வராரு அம்பானி. 1958 பெற்றோர் சம்மதத்தோட திருமணம் பண்றாரு அம்பானி. தென் வெறும் 15,000 காசை வச்சுக்கிட்டு குஜராத்லேருந்து மும்பைக்கு தொழில் பண்ணலான்னு வராரு. ஏமனில் அவர் கூட வேலை செஞ்ச சம்பக்லால் அப்படின்றவர் கூட சேர்ந்து என்டர்பிரைசஸ் கம்பெனி ஒன்று அம்பானி ஆரம்பிக்கிறாரு. அதுதான் இப்போ இருக்கிற ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட அடித்தளம்னே சொல்லலாம். அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா, பாலியஸ்டர் இறக்குமதி பண்ணுறதும் அதே மாதிரி இந்தியாவில் கிடைக்கிற ஸ்பைசஸை வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் இந்த பிஸ்னஸ் தான் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறாங்க. இவங்க எதிர்பார்த்ததை விடவே பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகுது. இந்த டைமில் அம்பானிக்கு இன்னொரு ஒரு ஐடியா தோணுது. அது என்னன்னா, பாலியஸ்டர் துணியை இவரே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணி இவரே பொருளை தயாரித்து இவரே டைரெக்டாக மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணுறது. இதை கேட்டால் அம்பானியோட பார்ட்னர் ரொம்பவே டென்ஷன் ஆறாரு. இப்போவே நம்ம நல்லா தானே ப்ராஃபிட் எடுக்கிறோம், இப்போவே நம்ம நல்லா தானே இருக்கிறோம், எதுக்கு இவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கணும், நான் வரமாட்டேன், வேணும்னா நீ தனியாக பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாரு. அம்பானி அதுக்கப்புறம் பாலியஸ்டர் துணிகளை ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறாரு. அவரோட பிராண்டுக்கு அவர் விமல் அப்படின்னு ஒரு பிராண்ட் நேமும் வைக்கிறாரு. காட்டன் துணியை விட பாலியஸ்டர் துணி குவாலிட்டியும் அதிகம், காஸ்ட்டும் கம்மி அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்ணுறாரு. மற்ற பிராண்ட்ஸ்லாம் நியூஸ் பேப்பரில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கும்போது திருபாய் அம்பானி செலிபிரிட்டிஸை கூப்பிட்டு பிராண்டிங் பண்ணுறாரு. விமல் பிராண்டோட குவாலிட்டி மக்கள் மத்தியில் ரொம்பவே ஈஸியாக ரீச் ஆகுது. அதனால இவரோட பிஸ்னஸும் ரொம்பவே நல்லா போகுது. 1970ல் இவரோட சொத்து மதிப்பு 4.9 கோடி. 1972ல் மறுபடியும் டபுள் மடங்காகி இவரோட சொத்து மதிப்பு 12.7 கோடி. 1974ல் மறுபடியும் இவரோட சொத்து மதிப்பு 2 மடங்காகி 30.2 கோடி. 1980ல் இவரோட சொத்து மதிப்பு 240 கோடி. அதாவது 1970லேருந்து 1980 வரலையும், அதாவது இந்த 10 வருஷத்தில் அவரோட வளர்ச்சி வந்து எவ்வளோ இருக்குன்னா ஒரு மடங்குல 2 மடங்குல 48 மடங்கு வளர்ந்துருக்கிறாரு. இந்தியாவிலேயே பெரிய கம்பெனியாக இவரோட கம்பெனி உருவாகுது. இதெல்லாம் பண்ணது ஒரு 10th fail student. Dhirubhai இவரோட கம்பெனியை இன்னும் பெருசாக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதனால பேங்க்ல லோனுக்காக போய் நிற்கிறாரு. பட் பேங்க் இவரோட வளர்ச்சியை கண்டுபிடிக்காம இவருக்கு லோன் கொடுக்க மறுக்கிறாங்க. திருபாய் அம்பானி ரிலையன்ஸ் கம்பெனியை பப்ளிக் ஆக்குனாரு. அதாவது ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் பண்ணாரு. பெரிய பெரிய பணக்காரங்கள்ட்ட போய் இவரோட ஷேர் வாங்குங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இவர் பெரிய கேம்பெயின் அரேஞ்ச் பண்ணி சாதாரண மக்களை இவரோட ஷேர்ஸ் வந்து வாங்க சொல்கிறாரு. ரெக்கார்ட் பிரேக்கிங் 58,000 பேர் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ரிலையன்ஸில். இது ரிலையன்ஸ் கம்பெனிக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ். அதுக்கப்புறம் ரிலையன்ஸ் கம்பெனியை ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி லிமிடெடாக அம்பானி மாத்துறாரு. Polyester, plastic, petrochemical, construction, fabric இந்த மாதிரி எல்லா துறையிலும் ரிலையன்ஸ் வந்து கால் பதிக்குது. 1990ல் ரிலையன்ஸ் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த ரீச் பண்ணியிருந்தது. அதாவது ஒரு வருஷத்துக்கு வந்து அவங்களோட மொத்த டர்ன் ஓவர் 1000 கோடி ரீச் பண்ணியிருந்தது. 2002 ஜூலை 22 திருபாய் அம்பானிக்கு செகண்ட் ஸ்ட்ரோக் வருது. இந்தியாவோட மிகப்பெரிய சாம்ராஜ்யமான திருபாய் அம்பானி அன்னைக்கு மரணம் அடைகிறாரு. அவரோட பிஸ்னஸில் 1000 கான்ட்ரவர்சி இருந்தாலும் அதை தாண்டி அவர் நமக்கு சொல்கிற விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை பிடிச்சி ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணீங்கன்னா உங்களால் கண்டிப்பாக அந்த விஷயத்தில் சக்ஸஸ் ஆக முடியும் அப்படின்றது தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.